பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தேசிய நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் ஒரு புதிய இயக்கத்தை ஆரம்பித்து புதிய பாதை, புதிய கலாச்சாரம், ஒரு நல்ல எதிர்காலம் படைக்க ஒரு லட்சிய பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அந்த பாதை உங்கள் ஆதரவோடு வெற்றி பாதையாக அமையும் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. நம்முடைய புதிய இயக்கம் தமிழகத்தில் ஓர் புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கும். மக்களின் எண்ணங்களுக்காகவும் உரிமைகளுக்காகவும் என்றும் குரல் கொடுப்போம். நமது பயணம் நெடிய பயணம், நமது பாதை கடின பாதை. தமிழகத்தில் நீங்கள் விரும்பும் நேர்மையான, ஒழுக்கமான, தூய்மையான, வெளிப்படையான நிர்வாகத்துடன் கூடிய நல்லாட்சி அமைந்திட எங்களை நாங்கள் முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வோம் என்று உறுதி கூறுகிறோம்.
வருகிற நவம்பர் இருபத்தி எட்டில் திருச்சி மாநகரில் மாபெரும் மாநாடு. இது அரசியல் வரலாற்றின் ஒரு திருப்பு முனை.